ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வார ராசி பலன் பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் நீசம் பெற்று சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அதாவது ராசி அதிபதி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பலத்தோட சஞ்சாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆனால் இந்த இந்த காலகட்டத்தில் வந்து புதன் பகவான் வந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல நீச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது நீச பலம்னா கொஞ்சம் உங்களுடைய மதிப்பீடுகள், உங்களுடைய உங்களுடைய ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கும் இல்லைங்களா, இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கொஞ்சம் ஓரளவு டவுனாக தான் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து எல்லாத்தையும் எல்லா விஷயத்துலையுமே இந்த கணக்கு வழக்குகள் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புலி புலி புலின்னு சொல்லி சொல்லலாம். கரெக்டாக வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவீங்க. அதில் எல்லா எல்லாத்துலேயுமே இந்த டயத்தில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். அப்போது மிதுன ராசிக்காரங்க ஒரு பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஆடிட்டிங்கில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக எல்லா விதமான விஷயத்தையுமே வந்து ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த கணக்கு வழக்குகளில் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே குறையும். எதிர்பார்த்த எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் இதெல்லாமே இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராசிதிபதி நீசம் பெறதுனால தொழிலில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு இடத்துல போய் வந்து ஒரு ஆர்டர் கேட்குறது ஒன்று போவோம். ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து ஒரு வேலை கேட்குறதுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திறமைகள் வந்து அந்த இடத்துல வெளிப்பட அதாவது வெளிப்படுத்த முடியாத ஒரு சிக்கல், ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ராசிதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. அந்த நான்காம் நான்காம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது வீடு நிலம் விற்பனை செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த டயத்தில் உங்களுடைய வீ உங்களுடைய பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக தான் இருக்கும். ரொம்ப இல்லை, கொஞ்சம் டல்லாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு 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 விஷயங்கள் எல்லாமே நடக்காது. ஏன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால அந்த தடைகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருப்பார். எப்படி இருந்தாலும் வந்து இந்த வாரத்தில் இவ்வளவு இந்த இந்த அளவுக்கு லேண்ட் எல்லாமே சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கெல்லாம் வச்சுருப்பீங்க. அது எல்லாமே இந்த டயத்தில் கரெக்டாக ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்ப போராட வேண்டியது இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வீடு வீடு வாங்கலாம் அப்படின்னா வந்து ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருந்துருப்பீங்க. அந்த வீடு வாங்கலாங்கிற ஒரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து நம்ம நம்ம போய் நம்ம ஒரு வீட்டில் எல்லாம் பேசுவோம், எல்லா எல்லா விஷயமும் எல்லாமே முடியும். நம்ம க அதாவது கையில் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு வருங்கிற எதிர்பார்த்து இருந்திருப்போம். அது எல்லாமே இந்த டயத்தில் வர முடியாமல் ஒரு சிக்கலில் வந்து நின்றுட்டு இருக்கோம். அப்போது அங்கே வீடு கொடுக்குறவங்க வந்து இடம் கொடுக்குறவங்க வந்து இந்த டயத்தில் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து எனக்கு டூ மந்த்துக்குள்ளே இந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் தான் அந்த அமௌண்ட்டு வரதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலான ஒரு சூழ்நிலைகளில் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து இதில் இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி, அது அவர் மட்டும் இல்லைங்க, ஏழாம் அதிபதி அவர் யார் அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல இதுக்கப்புறம் ரெண்டு நாட்களுக்கு பிறகு சஞ்சாரம் பண்ண போறாரு. இது வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணியிருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாரு. லாபங்கள் அதிகரிக்கும். இதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருக்க தடைகள் எல்லாமே விலகுங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது, அதாவது கேது பகவான் மீது பதியுது. இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாயின் உடல்நிலை நல்லபடியாக மாறும். தாயினுடைய உடல்நிலையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கூட்டு தொழில் பண்றவங்க இந்த டயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய கணக்கு வழக்குகளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பொன் பொருள் ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். ஓகேங்களா? ஏன்னா குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால விரயங்கள் அதிகரிக்கும். அப்படின்னா விரயங்கள் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களாக இருக்கும். திருமண ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். இந்த டயத்தில் திருமண ஏற்பாடுகள் பண்றவங்க வந்து தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஏழாம் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. கடன்கள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இது மிக மிக சிறப்புங்க. கடன்கள் குறையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து புதிய புதிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. இது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து ஒரு கடன் கொடுத்து அந்த இடத்துலேருந்து வராமல் ரொம்ப நாளாக இழுத்து அடிச்சுட்டு இருக்கிற அந்த அந்த அமௌண்ட் வந்து பெரிய ஒரு தொகை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அவங்களே கூப்பிடுவாங்க, அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க. சார் சார் இந்த ஒன் வீக்கு இந்த வாரத்தில் வந்து வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிங்க சார், அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணிடுறேன். ஏன்னா நான் எதிர்பார்த்த இடத்துலேருந்து இதேமாதிரி கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதனால் இந்த வாரத்துலேயே வந்து வாங்கிக்காங்க சார் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய தொகை வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். அப்போ ஒன்பதாம் பாக்கியாதிபதி வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வந்து திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும் இந்த டயத்தில். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க குழந்தை வரத்துக்காக வந்து கொஞ்சம் ஓரளவு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது இந்த புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளிவந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு வரும்போது அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்போ வேணா புதன் பகவான் வந்து பண தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு பயிற்சி ஆவார். அந்த டயத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் தான் பார்த்தீங்கன்னா லா அவருமே லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதுசாக கவர்மெண்ட் வேலை தேடுறவங்களுக்கும் சரிதான், தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரிதான், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரிதான், பதவி உயர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். கூப்பிட்டு கொடுப்பாங்க, சார் ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, மேடம் ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருக்கீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து இப்போ நீங்கள் கிடைச்ச அதாவது நினச்ச இடத்துக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.